நாதம் உடையது ஓர் நல் கமலப் போதினில் நன்னிய நல் நுதலார் ஓதிப் பணிந்து அலர் தூவியேத்த ஒளிவளர் சோதி எம் ஈசன் மன்னும் போது அலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மன்னிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்து அருள் செய் பெருமை அறிய வல்லார் எம்பிரான் ஆவாரே. பூவலர் கொன்றை அம்மாலை மார்பன் போர் உகிர்வன் புலி கொன்ற வீரன் மாது நல்லாள் உமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்த்தென் பெருந்துறைக்கோ ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வானர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உருவறிவார் எம்பிரானாவாரே. ஏ.